Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாம எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு தருணம் செகண்ட் ப்ரோமோல ரிலீஸ் ஆயிருக்கு. அதாவது நிக்சன் வர்சஸ் வினுஷான்ற மேட்டர் தான். அதாவது வினுஷா மேட்டரை எடுத்து பேசின archanaவையே வினுஷா அந்த அளவுக்கு பொழந்து கட்டினாங்க. அதே மாதிரி நேற்று பூர்ணிமாவையும் வச்சு கிளி கிளின்னு கிழிச்சாங்க. எங்க அவன் அவ்வளோ பேசி போயிருக்கான், பாடி ஷேமிங் பண்ணியிருக்கான், நீங்க அவனுக்கு சப்போர்ட் பண்ணி இல்லை அவன் அப்படிலாம் மீன் பண்ணி பேசியிருக்க மாட்டேன்னு பேசுறீங்களே, பூர்ணிமா போட்டு பொழந்துட்டு இருந்தாங்க. அண்ட் பூர்ணிமாவும் எப்போதும் போல எதோ சொல்லி சமாளிச்சாங்க. கடைசியில் என்னை மன்னிச்சிருப்பான் அப்படின்ற மாதிரி போயிட்டாங்க. ஸோ நிக்சன் இன்னைக்கு உள்ள என்டர் ஆயிருக்கான். வினுஷா அதிரடியான கேள்விகளோட ஆரம்பிச்சிருக்காங்க. பட் அந்த பொறுக்கி திருந்துறவனா அவன் இப்போ என்ன சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னா, நான் இது வந்து ஐஷு கிட்ட பேசிட்டு இருந்தேன், பட் நான் தப்பாலாம் எதுவும் மீன் பண்ணி பேசல, ஆனா வெளியே இருக்கிறவங்களும் உள்ள இருக்கிறவங்களும் என்னை வச்சு இதில் செஞ்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி அவன் தப்பா உணராம தான் பேசுறான். இருந்தாலும் கேமராக்காக மன்னிப்பு கேட்கணுமே அப்படின்ற மாதிரி சாரி சொல்றான். ஸோ வினுஷா அவன் சாரியும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. என்ன காரணம்னா, நீ உணர்ந்து மன்னிப்பு கேட்கல, அன்னைக்கு பிளாஸ்மா முன்னாடி காட்டும் போது கூட உன் தப்பை நீ உணராம நான் செஞ்சது தப்பே இல்லை, நான் அப்படி மீன் பண்ணவே இல்லை அப்படின்ற மாதிரி தான் பேசினேன். ஆனா அது வெளியே தப்பா கன்வே ஆயிருக்கு, வீட்டில் இருக்கவங்களும் அதை பேசுறாங்க, வினுஷாவும் ஹர்ட் ஆயிருக்கா, ஏதோ ஒன்று நம்ம சொல்லி சமாளிக்கணும் அப்படின்றதுக்காக நீ ஒரு சாரி சொன்னா அது அக்செப்டபிள் கிடையாது அப்படின்ற மாதிரி வினுஷா சாரி அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ நிக்சன் அவனை டிஃபெண்ட் பண்ணிக்கணும், நான் பேசினது தப்பு கிடையாது, இருந்தாலும் நான் உங்ககிட்ட சாரி கேட்குறேன் அப்படின்ற மாதிரி சொன்னா அதை அக்செப்ட் பண்ணலன்னு போது நீங்க தான் இது தேவையில்லாமல் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கீங்களோன்னு எனக்கு தோணுதுன்ற மாதிரி அவங்க மேலே பழிய போடுறான். டேய் பொறுக்கி, நீ எல்லாம் திருந்த வாய்ப்பே இல்லை இல்லையா? நீ இந்த வீட்டுக்குள்ள கேம் ஆட வந்திருக்க, ஆனா அந்த கேமை தவிர மற்ற எல்லா கேவலமான விஷயங்களையும் எல்லா பொண்ணுங்க கூடயும் ஃப்ளட் பண்ணிட்டு அலைஞ்சது நீ. அதுக்காக உனக்கு ஒரு கெட்ட பேரு, உன்னை வெளியே வச்சு செய்யறாங்கன்னா அதை நீ தான் அனுபவிக்கணும். நீ செஞ்ச தப்புக்கு உனக்கு தண்டனை கிடைக்குது, அது ஓகே. ஆனா அந்த பொண்ணு தப்பே பண்ணாம அந்த பொண்ணுக்கு ஏன்டா இந்த பேரு? ஏன்னா நேற்று வினுஷா ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க விஷ்ணு அண்ட் பிராவோட்ட, அதாவது இந்த மேட்டர்ல நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அதாவது இப்போ பத்துல எட்டு பேர் சப்போர்ட் பண்ணி வினுஷா அவன் பாடி ஷேமிங் பண்ணது தப்பு அப்படின்னு பேசினாலும் ஒரு ரெண்டு பேராவது எனக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்துட்டே தான் இருக்காங்க. லைக் வினுஷாவை பார்த்தாலே எனக்கு அது இது தான் ஞாபகம் வருது, உங்களை பார்த்தாலே எங்களுக்கு அப்படிதான் ஃபீல் ஆகுது அப்படின்ற மாதிரி தப்பான கமெண்ட்ஸ் வருது. நீ பண்ண தப்புக்கு அந்த பொண்ணு ஏன்டா ஃபேஸ் பண்ணணும்? தப்பு பண்ணவன் நீ, அப்ப நீ தான் மன்னிப்பு கேட்கணும். அந்த பொண்ணு காலில் விழ சொன்னா கூட விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டிய கடமை உனக்கு இருக்கு. ஆனா இப்பவும் அந்த பொண்ணு மேல தப்புன்றானே, இவெல்லாம் எப்படிப்பட்ட பொறுக்கியா இருப்பான்? ஸோ அந்த பொண்ணு ஏன் இதை கான்ஸ்டன்டா ரெஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்காங்க, வினுஷா ஏன் இதை தேவையில்லாம இன்னும் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா, அப்பதான் மற்ற பொண்ணுங்களுக்கும் ஒரு அவேர்னஸ் வரும். என்ன தப்பு பண்ண அவனே சந்தோஷமா இருக்கும்போது நாம பாதிக்கப்பட்டவங்க கேள்வி கேட்டுதான் ஆகணும். ஏன்னா நிறைய பெண்களுக்கு என்ன பயம் இருக்கு அப்படின்னா, ஒருத்தர் நம்மளை தப்பா பேசிட்டா, இல்ல நம்மள ஒரு பாடி ஷேமிங் பண்ணிட்டா, நம்மள ஸ்ட்ரக்சர் பத்தி பேசுறான் அப்படின்னாலும் நம்மளும் அதை திருப்பி திருப்பி தொடர்ந்து ரெஜிஸ்டர் பண்ணி நம்மளை ஏன் நம்மளை கேவலப்படுத்திக்கணும்னு சொல்லி அதை எல்லாரும் மூடி மறைக்க தான் ட்ரை பண்ணுவாங்க. அப்படி இல்லாம நாம வாய்ஸ் அவுட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் வினுஷா இந்த இடத்துல எத்தனை பேர் முன்னாடி நீ இந்த தப்பை பண்ணியோ அத்தனை பேர் முன்னாடி நீ உணர்ந்து மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா இந்த ஷோவை இத்தனை கோடி மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, நீ ஒரு பேட் எக்ஸாம்பிளா இருக்கு, அப்போ ஒன்றை பார்த்து மற்றவங்களுக்கும் பயம் வரணும். அங்க நம்ம பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம ஃபில்டர் பண்ணி பேசணும். நம்ம ஒரு விஷயம் அங்க தப்பா பேசினாலும் வெளியே நமக்கு கேவலமான அசிங்கம் காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ நாம நம்மளோட வேர்ட்ஸ்ல கான்ஷியஸா இருக்கணும்ன்ற பயம் வரும். ஸோ அந்த பொறுக்கி அதை புரிஞ்சு மன்னிப்பு கேட்கணும். பட் இப்போ அந்த தற்கொலை எப்படி பேசிட்டு இருக்கு அப்படின்னா, நான் என் ஃப்ரெண்டு கிட்ட தானே ஃபன்னா பேசினேன், அது தப்பா மற்றவங்க பேசுறாங்க அப்படின்னு.
உன் ஃப்ரெண்டு கிட்ட பேசுறதா இருந்தாலும் இந்த வேர்ட்ஸ் தான் பேசணுன்ற ஃபில்ட்ரேஷன் உனக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இத்தனை கோடி மக்கள் பார்க்கும்போது அந்த வேர்ட்ஸோட கிளாரிட்டி உனக்கு இருந்திருக்கணும். அது இல்லாததுனால இன்னைக்கு அந்த பொண்ணு என்ன சொன்னாலும் நீ கேட்டு தான் ஆகணும். பட் இந்த பொறுக்கியை பற்றி நமக்கு தெரியும். இந்த மாயா, பூர்ணிமா, நிக்சன் இவங்க எல்லாருமே ஒரே வேர்ஷன் தான். அவங்க தப்பா அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அதை எங்கேயோ சுற்றி கொண்டு வந்து நான் தப்பே பண்ணலை அப்படின்ற மாதிரி தான் அவனை டிஃபெண்ட் பண்ணிக்குவான். ஸோ இவெல்லாம் திருந்துற ஜென்மமே கிடையாது. ஸோ வினுஷ் அவனை இன்னும் வச்சு செய்யணும், அவனை கிளி கிளின்னு கிழிச்சு அவனை பற்றி எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். ஸோ வினுஷா மேட்டரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது முடிஞ்சு போன விஷயம், இது ஏன் பேசணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை நிக்சன் இன்னும் வச்சு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களான்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.